தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Online மூலம் ரயில் டிக்கெட் வாங்கும் பயணிகளுக்கு மட்டும் விபத்து காப்பீடு வழங்கப்படுகிறது. ஆனால் கவுண்டரில் டிக்கெட் வாங்குபவர்களுக்கு ஏன் விபத்து காப்பீடு வழங்கப்படுவதில்லை என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. ரயில் பயணங்களில் உரிய பாதுகாப்பை வழங்க வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க கோரி தொடரப்பட்ட மனுக்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்பு விசாரணைக்கு வந்தபோது, ரயில் விபத்துகளின் போது பயணிகளுக்கு கிடைக்கும் காப்பீட்டில் நிறைய குழப்பங்கள் இருப்பதாக நீதிமன்றத்துக்கு உதவ நியமிக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர் ஷிகில் சூரி அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருந்தார். ஆன்லைனில் ரயில் டிக்கெட் வாங்கும் பயணிகளுக்கு மட்டும் விபத்து காப்பீடு வழங்கப்படும் நிலையில் கவுண்டரில் டிக்கெட் வாங்குவோருக்கு விபத்து காப்பீடு மறுக்கப்படுகிறது. இந்த இரு நடைமுறைகளுக்கு இடையே உள்ள வேறுபாட்டுக்கான காரணம் என்ன என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதுகுறித்து ரயில்வே துறை விளக்கம் அளிக்க வேண்டும். மேலும் ரயில் பயனாளிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ரயில்வே எடுக்கப் போகும் நடவடிக்கைகள் குறித்து எந்த காலக்கெடுவும் அளிக்கப்படவில்லை. தண்டவாளங்கள் மற்றும் ரயில்வே கிராசிங் பகுதிகளில் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்க ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கை ஜனவரி 13ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதியன்று விபத்து காப்பீடு குறித்து மக்களவையில் பேசிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இ-டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யும் ரயில் பயணிகள் வெறும் 45 பைசா பிரீமியத்தில் பயண காப்பீட்டு திட்டத்தை தேர்வு செய்யலாம் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருந்தார். மேலும் 2020 முதல் 2025 வரையிலான காலகட்டத்தில் 333 கிளைம்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பாதிக்கப்பட்ட பயணிகள் அல்லது அவர்களது குடும்பங்களுக்கு 27.22 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.